Hi friends, welcome to Kumari lifestyle. Friends, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் இன்றைக்குமே மார்னிங் vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில் நான் எழுந்திரிச்சு வாசல் பெருக்கி சாணி தெளித்து கோலம் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே வந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ வந்து குழந்தைங்கள ஸ்கூலுக்கு போகிறதுக்காக அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டி விட்டுட்டேன். இதுக்கு அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து தலைவாரி ஜடை பின்னி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சமையல் வேலையும் முடிச்சிட்டேன். நான் என்ன சமையல் செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். நான் வந்து முள்ளங்கி, கேரட்டு, கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து சாம்பாருக்கு சைடிஷாக வந்து அவரைக்காய் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நான் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்து விட போகிறேன். இப்போ வந்து காவியாவும் தீபியும் தலை வாரணும். அவங்க வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்களுக்கு தலை வாரிட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குழந்தைங்களுக்கு தலை வாரி ஜடை பின்னி விட்டுட்டேன். இப்போ வந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிட்றதுக்குள்ளே நான் வந்து பூ கட்டி முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டணும். கட்டிட்டு அதுக்கடுத்து அவங்கள அனுப்பிச்சிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால இன்றைக்கி வீடு கழுவணும், அதுக்கப்புறம் பூஜை சாமான்லாம் கழுவணும், அந்த வேலையெல்லாம் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பூ கட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்து காவியாவுக்கு பூ வச்சுட்டு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடணும். பூ வந்து இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பூத்துது. ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அவங்க இருக்கும்போது என்னால் வந்து வீடு கழுவ முடியாது. அவங்க வந்து வெளியிலையும் வீட்லேயும் வெளியே வீட்லேன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. மண்ணெல்லாம் மெரிச்சு இது பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் தான் நான் வீடு கழுவுனேன். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ்லாம் சுத்தமாக கழுவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து கப்போர்டும் கழுவிட்டேன். வீட்டை கழுவி முடிச்சதுமே பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பூஜை சாமான் தான் துலக்கணும். நான் வந்து எப்பயுமே பூஜை சாமான் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து வியாழக்கிழமையே கழுவிடுவேன். நேற்று கொஞ்சம் வேலை இருந்ததுனால என்னால் வந்து பூஜை சாமானெல்லாம் நேற்று கழுவ முடியல. நான் வந்து பூஜை சாமான் இன்றைக்கி தான் கழுவ போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து சரி துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். துணி துவைச்சிட்டு அதுக்கு அடுத்து பூஜை சாமான் துவைக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். இப்போ நான் போய் துணி துவைச்சிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் இன்றைக்குமே நான் துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு யூனிஃபார்ம் வேணுன்றதுனால நான் டெய்லியுமே துணியெல்லாம் துவைச்சி காய வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வேலை முடிஞ்சதுமே வந்து நான் இங்கே வந்து வேப்ப மரத்தாண்டை வந்து நிறைய இலெல்லாம் கொட்டி போயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே குப்பையாக இருந்துச்சு. நான் நேற்றுக்கு வந்து இந்த இடம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணேன். இதெல்லாம் சுத்தமாக பெருக்கிட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ வந்து நல்லா இருக்குன்னு. அதுக்கு அடுத்து வந்து வேப்ப மரத்தை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இப்போ வந்து தண்ணி காஞ்சிருச்சு. நான் குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் இப்போ நான் வந்து தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால நான் இன்றைக்கி வந்து தலைக்கு குளிச்சிருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து நான் பூஜை சாமானெல்லாம் கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்ததுமே பூஜை பாத்திரம்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்து ஈரமே இல்லாமல் சுத்தமாக துணியை போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து நான் சாமி படம் எல்லாமே நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பூவும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பூஜை பாத்திரத்துக்கும் விளக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவும் வச்சுட்டேன். இதுக்கு அடுத்து வந்து நான் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால நான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் சாப்பிடுவேன். நான் வந்து வேப்ப மரத்தாண்டியே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமன்றதுனால நான் எப்போவுமே வந்து காலையில் சாமி கும்பிட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் குடிக்க தண்ணி தான் பிடிக்கணும். பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து குடிக்க தண்ணி பிடிக்கல. இப்போ வந்து குடிக்க தண்ணி தான் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து நான் வேப்ப மரத்தாண்டியுமே வந்து விளக்கேற்றி அங்கேயுமே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஃப்ரைடே vlog தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் வந்து மேலும் மேலும் நிறைய வீடியோவெல்லாம் என்னால் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.